Om அகத்தீசாய நம. குருவே துணை. எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்கண பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகர் விகி. அந்த ஜாதகின் வயது இருபத்தி மூணு வயது ஒரு மாதம் பத்தொன்பது நாட்கள் ஆகின்றன. இவர்கள் கேள்வி, எனக்கு ஏழு வயதாகும்போது என் அம்மா எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். இப்பொழுது எனக்கு திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருமணம் செய்ய இருக்கிறேன். இந்த நேரத்தில் என் தாயோட ஆசீர்வாதமும் அவர்களை நேரில் சந்தித்து எனக்கு திருமண பாக்கியத்தில் உடனிருந்து வாழ்த்த எனக்கு இதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து கூற முடியுமா என்று கேட்டார். முதலில் ஜாதகரின் கேள்வி சரிதானா என்று நாம் ஆராய வேண்டும். பின்னர் இதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஜாதகியின் ஜென்ம லக்னம் துலாம். பிறந்தபோது அவர்களுக்கு ராகுவோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். இவர்களுக்கு ஆறு வயது முடிந்து ஏழு வயது ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய அட்சய லக்னம் அட்சய லக்னம் குருவோட விசாகம் ரெண்டாம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஆறு வயது ஒரு மாதம் ஆன அந்த காலகட்டத்தில், ஆறு வயது முடிந்து ஒரு மாதம் ஆன கட்டத்தில் இவர்களுக்கு நான்காம் அதிபதியான சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இவர் இந்த காலகட்டத்தில் ஏன் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது நான்காம் அதிபதியான சனி பகவான் எட்டாம் இடத்தான ரிஷபத்தில் இருக்கும்போது இந்த பிறந்ததுடன் அந்த ஆறு ஆண்டு காலம் ஏன் உடன் இருந்தார் என்று நம்ம பார்க்கும்போது இருந்து குருவோட நட்சத்திரம் வரும்போது மட்டும் ஏன் மறைந்தார் என்பதை நாம் ஆய்ந்து பார்க்கும்போது குரு ஆறாம் அதிபதியாகவும் பிரச்சனைக்குரியதாகவும் ஜென்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகவும் அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஜாதகருக்கு பிரிவினை கொடுக்க வேண்டும் என்று இருந்திருக்கிறது. அதனால் அந்த காலத்தில் தான் இவர்கள் இந்த ஜாதகியை விட்டு பிரிந்திருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் நான்காம் வீட்டுக்கு குருவும் அதே லக்னாதிபதியான சுக்கிரனும் குரு பகவான் மிதுனத்திலும் சுக்கிரன் சிம்மத்திலும் இருப்பது அந்த நான்காம் வீட்டுக்கு ஆறு எட்டாக அமைந்திருப்பதாகவும், நாலாம் வீட்டு அதிபதி எட்டில் மறைந்திருப்பது தெள்ள தெளிவாக ஜாதகை விட்டு அவர்கள் தாய் பிரிந்திருக்கிறார் என்பது துல்லியமாக தெரிகிறது. இப்போது அவர்களுடைய ஆசை, ஏனால் இப்போது ஜாதகின் தற்போதைய வயதின் லக்னம் தனுசு பூராடம் இரண்டாம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. திருமணத்துக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருமணத்துக்கான அமைப்பும் ஏற்பட்டிருந்திருக்கிறது. எனக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் என் தாயின் அரவணைப்போடு தாயின் ஆசீர்வாதத்தோடும் எனக்கு திருமணம் நடந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. எனக்கு இதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி. இப்பொழுது நாலாம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இது நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பதாக தான் தோன்றுகிறது. அதே போன்று நாம் லக்னாதிபதியாக குருவும் நட்சத்திரம் நட்சத்திராதிபதியான சுக்கிரன் வந்து சிம்மத்தில் அமர்ந்திருப்பது, நான்காம் வீட்டுக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், இவர் பிறக்கும்போதே குரு பகவான் ஆறாம் அதிபதியாக இருந்திருப்பதும் ஜாதகருக்கு அப்பொழுதும் இப்பொழுதும் அதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. தனுசு செல்லும் காலம் வரை இவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த கட்டம் மகரம் செல்லும்போது நாலாம் அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டில் மறைந்திருப்பதால் உங்களுக்கு இந்த தாய் கிடைப்பார்கள் என்பது கூறுவதற்கு அறுதியிட்டு சொல்ல முடியாது என்று நாம் அறிவுறுத்தினோம். ஒரு ஜாதகத்தில் ஜாதகத்தின் எதிர்காலம், கடந்த காலம், நிகழ்காலம், இந்த நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அளவில் வடிவமைத்து கொடுக்கக்கூடியது அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் மட்டுமே உண்டு என்பதை நம்ம தெள்ள தெளிவாக நிரூபிக்க முடியும். இந்த வகையில் இந்த சாஃப்ட்வேரை இவ்வளவு துல்லியமான காலக்கணித கண்ணாடி போன்ற ஏஎல்பி ஜோதிட முறையை உருவாக்கி கொடுத்த குருஜி ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி முனைவர் ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.